பவுல் நேருக்கு வணக்கம். இப்போ வந்து அண்ணன் பிரசங்க எனக்கு ஒரு வெளிப்படை இருந்துச்சு. அது என்னென்னா, அண்ணன் பிரசங்க எடுத்துருக்க முடியாது. நான் இதுக்கு முன்னாடி சபையில் போயிருக்கேன். அண்ணன் இன்னைக்கு 666 சொன்ன எடுத்தார். இதுக்கு முன்னாடி நான் சபைக்கு போன இடத்துல வந்து ஆராதனை பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வலிப்பு வந்துச்சு. மொத மொத எனக்கு ஆஸ்திரோட வலிப்பு வரல, வந்தது மொத மொத வலிப்பு வந்து அந்த ஆராதனையில் தான் வந்துச்சு எனக்கு. என்னை தூக்கி இது பண்ண ப்ரேயர்லாம் பண்ணல, தூக்கி ஓரமாக போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சபையில் தான் எனக்கு சாப்பாடு அதிகமாக சாப்பிட்ற ஆசையே எனக்கு வந்துச்சு. அதுக்கடுத்து நம்ம அண்ணன் வந்து என்னை வந்து இந்த தேவ அக்னி சபை கூப்பிட்டு வந்தார். அப்போ தான் அந்த வலிப்புன்ற ஒரு பேயை விரட்டி விட்டார். அந்த சாப்பாடுன்ற அதையும் சொல்லி எனக்கு அண்ணன் விரட்டி விட்டார். அது ரெண்டுமே பேயின்னு சொல்லி உணர்த்தினது இந்த சபையில் தான் உணர்த்துனாங்க. இப்போ இயேசு 25 சொன்னோம்னா எனக்கு பலவா சாப்பிட்றேன்.
இன்னைக்கு அளவா சாப்பிட்ற.
அதுக்கு மீறி சாப்பாடு இருக்கல, அந்த லிமிட்டோடு இருக்குது.
ஆ சரி. ஆ சரி. ஆ
இப்போ இயேசு இந்த ப்ரேயர் முடிச்சதுக்கப்புறம் இயேசு 25 சொன்னோம்னா, இயேசு 25 சொன்னோம்னா எனக்கு ஆண்டவர் ஒரு வெளிப்பாடு கொடுத்தாரு. அது என்னென்னா, நான் வந்து பிரசங்க அன்னைக்கு கேட்டுட்டு இருக்கும் போதே எனக்கு வாந்தி வந்தது. வாந்தி எப்படின்னா ரத்த ரத்தமாக வாந்தி எடுக்கிறேன். ரத்தத்தை வாந்தி எடுத்தாலும் அண்ணன் என்னை கண்டுக்கிறாமல் பிரசங்கம் எடுத்துக்கிட்டே இருக்கார். எடுத்துகிட்டே நான் பிரசங்கம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்து வந்து மூஞ்சி தண்ணி தெளிக்கிறாரு. தண்ணி தெளிச்ச உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே தண்ணி தெளிச்ச உடனே மழை பெய்யுது. மழை பெஞ்சோடனே அப்படியே அந்த இடத்துல வந்து அந்த நான் உட்காந்த இடம் வந்து இதயம் மட்டும் அப்படியே துடிக்குது. அந்த இதயத்தை எடுத்து ஒரு தண்ணி தொட்டி மாதிரி அதில் போடுறாரு. போட்ட உடனே அந்த தண்ணி அந்த இதயத்தை அப்படியே துடிக்குது. அந்த இதயத்தை எடுத்து என் இதயத்துக்குள்ளே ஒட்டுறாரு. ஒட்டின உடனே என்னை சட்டையை திறந்து பார்க்க சொல்ல அந்த இடத்துல இதயத்து மேலே வந்து 144ன்னு ஓட்டுருக்கு
ஆ 144 என்ன அர்த்தம்?
அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்தார்.
நீ என்ன உணர்ந்த 144 பற்றி?
அந்த 1,44,000 பேருக்கும் நான் ஒத்தாலாம் இருக்க மாட்டேன்னு நினச்சேன்.
சரி, அதுக்கு 144 தடை உத்தரவு உனக்கு வந்துருச்சு.
அதை தான் நினச்சேனே. ஆமாம், அந்த இது போட்டு
1,44,000 கணக்கு வரல, உன் பேச்சுக்கு 144 தடை உத்தரவு வந்திருக்கு.
ம் வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பார்த்து பேசணும், சொந்தக்காரங்கிட்ட பார்த்து பேசணும்.
அதெல்லாம் எல்லாமே ஏதோ ஒரு இது இருக்குண்ணே.
அதான் 144.
கட்டாயமான.
1,44,000 இல்லை, 144 தடை உத்தரவு வந்தால் தான் நீ 1,44,000 நீ ஒரு ஆளாக ஆக முடியும்.
ம் உண்மை வர முடியும் கட்டாயமான. அந்த இது அந்த இது எனக்கு கண்ட
பயங்கரம்ல. நம்ம 1,44,000 பேசுனா உனக்கு 144 சைபர் கட்டாயிருச்சு.
ம் 40 கட்டாயமான உண்மைதானே. அதை எனக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. பார்த்தா அந்த உண்மைதான்.
அப்போ பேச்சை குறைக்கணும். 100 நாள் வேலைக்கு போனாலும் பேச்சை குறைக்கணும்.
சரி,
மற்ற உலக மக்களோடு பேசும்போது பேச்சை குறைக்கணும்.
பேச குறைச்சி சரிங்க,
ஆனால் மற்ற ஆண்டவர் வார்த்தையை சொல்லும்போது சொல்லணும்.
உட்காந்துக்கிறேன். சரிங்க,
உலக பேச்சுக்கு 144 தடை உத்தரவு அவன் இருதயத்துக்கு போட்டாச்சு.
கட்டாயமாக.
இருதயத்தில் சிந்தனை பண்ணாலும் 144 தடை உத்தரவு உன்னை தடை பண்ணும்.
சரிங்கண்ணா, ஒன்று சரி.
ஆண்டவர் அப்பயே உன்னை உணர்த்திடுவார்.
ஆமாண்ணே,
அப்போ ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்க.
ஆண்டவருக்கு நன்றி. அதை எனக்கு அறிய வச்ச அண்ணனுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
ம். சரி.